Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய தமிழ்நாட்டின் பொற்காலமாக இன்றும் போற்றப்படுகிற சோழர்கள் ஆட்சிதான் தமிழ்நாட்டின் பொற்காலம். ஆகவே அதில் ஒன்று கங்கை கொண்ட சோழபுரம் பிரகதீஸ்வரர் கோயில் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். நம்முடைய பாரத பிரதமர் வர இருக்கிறார்கள். ஹெலிகாப்டர் ஒத்திகை நடக்கிறது. எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடத்தில் இருக்கிறோம். எப்பேற்பட்ட மன்னன், நாமெல்லாம் தலை நிமிர்ந்து இப்பொழுது செல்ல வேண்டும் என்பதற்காக தலை நிமிர்ந்து பார்க்கிற அளவுக்கு உயரமான கங்கை கொண்ட சோழபுரம் கோயிலை பார்க்கிறோம். எவ்வளவு அருமை, எவ்வளவு ஆற்றல். கங்கை கடந்து கடாரம் வென்றவன், இலங்கையை வென்றவன், ஞாபகார்த்தமாக கங்கை கொண்ட சோழபுரத்தை 1019ஆம் ஆண்டில் நிறுவியிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆகவே எல்லாம் ஒத்திகை நடக்கிறது. நான் பார்த்து பார்த்து வியந்து போனேன். உலகமே வியக்கிறது. தமிழ் நெஞ்சமெல்லாம் பூரிக்கிறது. எவ்வளவு சிறப்பு இந்த கோபுரம். கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் பெற்றதற்கு காரணம் கங்கையை பகுதியை வென்றவன், அயல் நாட்டிலே வென்றவன், இலங்கையை வென்றவன். ஆகவே கங்கை கொண்ட சோழபுரம் என்று தலைநகரை உருவாக்கியிருக்கிறார்கள். தஞ்சை பெரிய கோயிலை போல இருக்கிறது என்று சில பேர் நினைக்கலாம். தஞ்சை பெரிய கோயில் 216 அடி உயரம் கொண்டது. அவர் ராஜராஜ சோழன் கட்டியது. அவருடைய அப்பா ராஜராஜ சோழன், சோழனிலே சிறந்தவர் ராஜராஜ சோழன். அந்த தந்தையை மிஞ்சுகிற அளவுக்கு ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிறோம். இந்த கோபுரத்தினுடைய உயரம் 185 அடி என்று சொல்கிறார்கள். அது 216 தஞ்சை பெரிய கோயில், இது 185 அடி. வெறும் கருங்கற்களால் வாழ்நாளை நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இது என்ன கருங்கல், எவ்வளவு எடை, ஒரு செங்கல்லே இருக்குது. அப்புறம் அபிஷேகம் பண்ணுகிற தண்ணி அது பாய்வதற்கு ஒரு இடத்தை உருவாக்கி நீரின் எந்த நீரும் எங்கும் வரக்கூடாது பூமியில். அதுக்கு ஒரு நந்தி வச்சுருக்காரு பாருங்க. அந்த நந்தியிலே அந்த தண்ணி பட்டு அது பூமிக்கு செல்ல வேண்டும். எவ்வளவு அற்புத ஆற்றலை அந்த காலத்தில் வைத்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். எவ்வளவு எத்தனை முறை பார்த்தாலும் பார்த்து கொண்டே இருக்கலாம். அபிஷேகம் பண்ணுகிற தண்ணி விழுவதற்கு ஒரு வேலை. தமிழ்நாட்டின் பொற்கால ஆட்சி 250 ஆண்டு காலம் நமக்கு தந்திருக்கிறார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் 1012ஆம் ஆண்டிலே சிறப்பாக போரை நடத்தியிருக்கிறார்கள். 44 வரை போர் நடத்தி கடாரம் வென்றவன் என்ற பெயரை பெற்று ஆசியாவிலே ஒரு சிறந்த போர் வீரனாக ராஜேந்திர சோழன் இருக்கிறார். அந்த ராஜேந்திர சோழனுக்கு 1000வது பிறந்த நாள் வெற்றி கொண்டாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. 1023ஆம் ஆண்டு புதிய நகரை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தார். யார்? ராஜேந்திர சோழன். ராஜராஜ சோழனால் உருவாக்கப்பட்ட தஞ்சை தலைநகராக கொண்டது 1023இலே நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகரை உருவாக்கினார் 1023ஆம் ஆண்டு. அவ்வளவு சிறப்பு. இங்கு வன்னி காடுகளாக இருந்திருக்கிறது. வன்னி மரம் தான் எங்கே பார்த்த வன்னி மரம். அந்த வன்னி மரத்தை வன்னி காடுகளாக இருந்த இடத்தில் இப்போது தலைவிருட்சம் வன்னி மரமாக இருக்கிறது. வன்னி மரத்தம்தான் நம்முடைய தலைவிருட்சமாக இருக்கிறது. எவ்வளவு பாருங்கள். இது வன்னிபுரம் என்றே ஒரு காலத்தில் அழைத்திருக்கிறார்கள். வன்னியபுரம் என்று அழைத்து வன்னிபுரம் இப்பெல்லாம் அழைத்திருக்கிறார்கள். கங்கை கொண்ட சோழீஸ்வரம் பெரிய கோயில் தான் இந்த பேர் முதலிலே. இந்த தலைநகரத்தை உருவாக்குவதற்கு காரணம் நிறைய யானைப்படைகள் காலாட்படைகள் இருக்கிறது. போர் சமயத்தில் அது தஞ்சையிலே விவசாய நிலத்தை வீணாக்குகிறது என்பதற்காக வறண்ட பகுதி இது. கொள்ளிடத்திலே வடக்கு திசை வடகரையிலே, கொள்ளிடம் வடகரையிலே நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தை உருவாக்கியிருக்கிறார். உடையார்பாளையம், ஜெயங்கொண்டம், அப்புறம் கங்கை கொண்ட சோழபுரம். இந்த தொலைநோக்கு சிந்தனை வெள்ளப்பெருக்கு ஏற்படுகின்ற போது விவசாய நிலத்தில் பயிரிடுகின்ற போது இந்த படையாட்கள் எல்லாம் அதை வீணாக்கிறார்கள். ஆகவே வறண்ட பகுதி இது, வறண்ட பகுதி. இப்போது கூட நான் கேட்டேன், 200 அடிக்கு மேல் தான் தண்ணி இருக்கிறது பூமியில் என்று சொல்கிறார். அப்படி வறண்ட பகுதியிலே ஒரு நகரத்தை உருவாக்கி அற்புதமாக ஒரு ஏரியெல்லாம் கட்டியிருக்கிறார்.
நம்முடைய ராஜ சோழனுடைய ராஜேந்திர சோழன். ஆகவே நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். லட்சத்தீவை வென்றதுக்கு அடையாளமாகத்தான் சொல்கிறார்கள். லட்சத்தீவையும் வென்றிருக்கிறார். ஆனால் என்ன ஒரு பழக்கம் என்றால், அங்கு எந்த தீவை வென்றாலும், கடாரத்தை வென்றாலும், கங்கையை வென்றாலும், ஆசிய கண்டத்தில் பல பகுதியை வென்றாலும், வென்ற பிறகு அந்த மண்ணிடமே இந்த ஆட்சியை கொடுத்து விட்டு வருகிற அற்புதமான நல்ல ஒரு குணத்தை பெற்றிருக்கிறார் ராஜேந்திர சோழன். மாவீரனாக திகழ்ந்திருக்கிறார். மாவீரனாக பாருங்க, பார்க்க பார்க்க எவ்வளவு பரவசம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே சேக்கிழார் பெருமான் இந்த ஆலயத்தை பார்த்தான் பெரிய புராணர் ஏற்றுவதற்கு ஒரு ஊன்றுகோலாக இருந்தது என்று சொல்கிறார்கள். அதே போல் திருப்புவீஸ்வரமுடையார் இதான் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்தினுடைய வரலாறாக சொல்லுகிறார்கள். ஒரு வறண்ட நகரத்தில் மாபெரும் நகரத்தை உருவாக்கி எல்லோருக்கும் எவ்வளவு வீடு, எவ்வளவு மாளிகைகள் எல்லாம் இருந்தது. இப்பெல்லாம் தரமட்டமாக இருக்கிறது. காரணம் என்ன? ஒரு சிற்றூராகத்தான் இது என் கண்ணிலே படுகிறது. அப்போது எவ்வளவு படையெடுத்திருப்பார்கள், இந்த நகரத்தை எப்படியெல்லாம் செழித்திருப்பார்கள் என்பது சில அங்கு பார்த்தாலே போய் பார்த்தாலே தெரியுது. உடைந்து கிடக்கிறது, அங்கெல்லாம் உடைந்து கிடக்கிறது. பாதி உடைந்த நிலையில் சில இடமும் பார்க்கிறோம். பாருங்க, இந்த இடத்த பாருங்கள், இதான் சொல்கிறேன். கட்டிய ஏதோ கோயிலை கட்டியிருக்கிறார், இடித்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்படி பல்வேறு இன்னல்களை சுமந்து சுமந்து பார்த்து கொண்டே இருக்கலாம், பார்த்து கொண்டே இருக்கலாம். 1025ஆம் ஆண்டு இந்த நகரத்திலே சிறப்பாக குடமுழுக்கு நடத்தினார்களா தெரியாது. ஆகவே 2025 1000 ஆண்டுகள் ஆகுது. திருவாதிரை நட்சத்திரத்திலே அவதரித்த ராஜேந்திர சோழனுடைய 1000வது ஆண்டு அவர் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுகிறார்கள். உலகமே இன்னும் சற்று நேரத்தில் வியப்பாக பார்க்க தொடங்கப் போகிறது.
பெரிய கோயில் பார்த்து மகிழ்ந்தோம்.
வியப்பாக பார்க்க தொடங்கும். அந்த கோபுரத்தை பாருங்கள். நம்முடைய தஞ்சை பெருவுடையார் கோயிலை ராஜராஜ சோழன் கட்டினாரே, அது 216 அடி, இது 185 அடி. அப்பாவுக்கு நிகராக இருக்கக்கூடாது. ஆகவே 185 படியாக குறைத்து, அடியாக குறைத்து அந்த கோபுரத்தை உருவாக்கியிருக்கிறார். எல்லா கோயில்களிலும் பார்த்தால் முதல்லே ராஜகோபுரம் இருக்கும். உள்ளே நுழைந்தால் அது அங்கு விமானம், சிறிய கோபுரத்துக்கு கீழே தான் மூலவர் இருப்பார். ஆனால் இங்கே பெரிய கோபுரத்துக்கு கீழே மூலவர் இருக்கிறார்கள். இதுதான் வித்தியாசம். தஞ்சை பெரிய கோயிலுக்கும் நம்முடைய கங்கை கொண்ட சோழபுரத்துக்கும் ஒரு சிறப்பு இதுதான். கோபுரத்துக்கு கீழே சிவபெருமான் இருக்கிறார். நம்மெல்லாம் எவ்வளவு பார்த்து கொண்டே இருக்கலாம். இந்த படிக்கட்டுகளை ஏறி தரிசனம் செய்வதே அது ஒரே நமக்கு ஒரு பாக்கியம். படிக்கட்டை அவ்வளோ சீக்கிரத்தில் ஏற முடியாது. அந்த நாம் இந்த கோயிலை கட்ட வேண்டும், கோயிலை பார்க்க வேண்டும் யாராவது ஆசைப்பட்டார்கள் என்றால் அது கூட தேவையில்லை. இந்த படிக்கட்டில் ஏறி நீங்கள் சாமி தரிசனம் செய்தாலே பெரும் பாக்கியம். இங்கே பாருங்கள், இந்த பூதம் ஏதோ கிணறு, சிங்க கிணறை ஏதோ சொல்கிறார்கள். இது வழியாக இறங்கி குளிப்பார்களா தெரியாது. இது ஒரு பாருங்கள், சிம்ம கேணி, சிம்ம கிணறு, சிங்கம் போல உருவாக்கியிருக்கிறார்கள். அது என்ன, எதுக்காக அது தனியாக போய் இறங்கி குளிப்பதா, இது என்ன எதற்காக இதை உருவாக்கினார் என்று என்னால் புரிந்து கொள்ள, ஏதோ எழுதியிருக்கிறது, அதான் எனக்கு சொல்ல முடியும். அப்பேற்பட்ட பாதாள சுரங்கம் போல் இருக்கிறது. அது குளித்தா வெளியே தெரியாதா என்னன்னு ஒன்றும் புரியவில்லை. அப்பேற்பட்ட இது சுரங்கப்பாதையா, இது ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து வைத்திருப்பார்கள். எனக்கு அது புரியவில்லை, அவ்வளோதான். இந்த கோபுரத்தை சுற்றி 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 பார்க்கணும். எந்த பக்கம் பார்த்தாலும் அண்ணாந்து நாம் எல்லாம் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தலை நிமிர வைத்த சோழனை பாராட்ட வேண்டும். சோழனுடைய ஆட்சி பொற்காலம். இங்கே ஒரு கிணறு இருக்குது. இங்கே பாருங்க, இதான் அந்த சிங்கத்துக்கு முன்னாடி ஒரு பாதாள அறை மாரி சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. அதை பார்க்குறோமா, எங்கே சுரங்கம் எங்கே போகுதுன்னு தெரியல நமக்கு. அதன் பிறகு நம்முடைய கிணறு மூடி இருக்கிறார்கள். அந்த கிணறிலே படிக்கட்டு இருக்கிறது. இதெல்லாம் எப்படியெல்லாம் சிந்தித்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும்.
பொண்ணு சொல்லாத, அது சரி பொண்ணு அவங்க அம்மா சொல்லு.
படிக்கட்டு கிணறு,
கேட்போம், வந்துருவா.
பாதாள கிணறு.
வந்துருவா.
அது இந்த பாதாள சுரங்கப்பாதையில் போய் அங்கு சேருமா என்பதை தெரியாது.
இல்லடா, அது போன்ல பேசிட்டு
அவ்வளவு அற்புதமான ஆற்றலோடு சிந்தித்திருக்கிறார்கள்.
இருக்காங்க.
இப்பொழுது கோயில் பிரகாரத்திலே உள்ளே செல்கிறோம். எவ்வளவு பாருங்கள், உள்ளே சென்றால் வெயில் காலத்திலே குளு குளு என்று இருக்கிறது எனக்கு. பாருங்கள், தூண்லாம் அவ்வளோ அழகாக இருக்கிறதா. இங்கே நம்முடைய நந்தி, சிவபெருமானுடைய நந்தியை பார்த்தா 13.5 சுற்றல் உயரம் கொண்டது. 13 அடி, 13.5 அடி, கிட்டத்தட்ட 13 அடி உயரம் கொண்டது. 60 அடி சுற்றளவு கொண்டது. இது தஞ்சை பெரிய கோயிலோட அதிகமாக உயரம் கொண்டது, அகலம் கொண்டது. ஆகவே தஞ்சை பெரிய கோயில் இருப்பது 12.5, 55 அடி தான் சுற்றளவு. ஆனால் கங்கை கொண்ட சோழபுரத்தில் இருக்கிற லிங்கத்தினுடைய உயரம் 13.5 அடி, ஒரு அடி அதிகம்.
கோபுரம் ராஜேந்திர சோழன் கட்டிய கோபுரம் 185 அடி தான். தஞ்சை பெரிய கோயில் கோபுரம் 216 அடி. ஆனால் தஞ்சையில் இருக்கிற சிவலிங்கம் 13.5 அடி அல்ல, அது 12.5 அடி தஞ்சையில் இருப்பது. இங்கு இருப்பது 13.5. ஆகவே அங்கு இருப்பது 55 அடி தான் சுற்றளவு. ஆனால் இங்கு இருப்பது 60 அடி. எவ்வளோ உயரமாக பாருங்கள். இந்த சிவலிங்கத்தை பார்த்து கொண்டிருக்கலாம். தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. 13.5 அடி உயரம், 60 அடி சுற்றளவு. ஆகவே தஞ்சையில் இருப்பது 12.5, 55 அடி சுற்றளவு என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட ஆலயத்தில் இருக்கிறோம். எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதே போல் பாருங்கள், எவ்வளவு ஆற்றல், நடக்க முடியுமா இந்த படிக்கட்டில் ஏறி எவ்வளவு உயரத்தில் இந்த கோயிலை கட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஆகவே இங்கு ஒரு நந்தி இருக்கிறது. நந்தி பக்கத்திலே கீழே பெரிய நந்தி இருக்கிறது. அது சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட நந்தி என்று சொல்கிறார்கள். அந்த நந்தியினுடைய, அந்த சுண்ணாம்பு கல்லால் கட்டப்பட்ட நந்தியினுடைய சூரிய வெளிச்சம் பட்டு அது மூலவர் தெரிகிற அளவுக்கு இருக்கும் என்று சொல்கிறார்கள். அப்பேற்பட்ட நந்தியை பார்க்கிறோம். கொடிமரம், அதன் பிறகு ஒரு விநாயகர் இருக்கிறார். என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் உனக்கு நான் கலந்து தருவேன். கோலம் செய் தும்பக் கரிமுகத்து தூமணியை எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று சொன்ன விநாயகர் இருக்கிறார். அதையெல்லாம் பார்த்துவிட்டு வியந்து வியந்து பார்த்தேன், படுத்து பார்த்தேன், அமர்ந்து பார்த்தேன், நின்று பார்த்தேன், பார்த்து கொண்டே இருந்தேன். அவ்வளவு உயரமானது, அவ்வளவு சிறப்பு. ஆகவே நம்முடைய கங்கையை வென்று, கடாரத்தை வென்று, இலங்கையை வென்று, லட்சத்தீவையும் வென்றிருக்கிறார் நம்முடைய ராஜேந்திர சோழன். நம்முடைய சோழ ராஜ்யம் தமிழ்நாட்டுடைய பொற்கால ஆட்சி தந்திருக்கிறார். நந்தியை பாருங்கள், வெறும் சுண்ணாம்பு கல்லால் ஆனது, அவ்வளவு பெரிய நந்தி. இந்த நந்தி மீது சூரியன் பட்டு அந்த வெளிச்சம் அங்கே இருக்கிற மூலவர் நம்முடைய 13.5 அடி உயரமுள்ள சிவலிங்கத்துக்கு மேல் படும் என்று அங்கே இருக்கிறவர்கள் சொன்னார்கள். இந்த கங்கை கொண்ட சோழபுரம் உலக புகழ் பெற்றது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கே தலைநிமிர செய்த ராஜேந்திர சோழனுடைய ஆட்சியிலே 1000 ஆண்டுகள் கம்பீரமாக வீற்றிருக்கிற அற்புதமான கோயில். நந்தியை பார்க்கிறோம், கொடிமரம் பார்க்கிறோம். இதெல்லாம் இவ்வளவு சிறப்பாக அமைத்திருக்கிறார்கள். பார்த்து கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு நொடியும் அங்கிருக்கின்ற போது 1000 ஆண்டுகளுக்கு முன் இப்படியெல்லாம் செய்திருக்கிறார்கள். 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழுடைய திறமையை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். கங்கையிலே இருந்து நீரை எடுத்து வந்து இங்கு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிற அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆலயத்தில் சென்ற ஒரு மகிழ்ச்சி நமக்கு இருக்குது. கொடிமரத்தை பாருங்கள், ஓங்கி நிற்கிறது கோபுரம். நம் தமிழர் உள்ளமெல்லாம் ஓங்கி நிற்க செய்திருக்கிறார் ராஜேந்திர சோழன். தஞ்சை பெருவுடையார் கோயிலை விட உயரம் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் மன நிறைவோடு இருக்கிறது. இந்தியாவை உற்று நோக்குகிற அளவுக்கு ஒரு மாபெரும் விழா நடைபெற இருக்கிறது என்பதை பார்க்கின்ற போது, அதற்கு முன்னால் நானும் சென்று இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை பார்த்தேன் என்பதை நினைக்கின்ற போது அவ்வளவு சிறப்பாக இருக்கிறது. நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். சென்னையிலேருந்து வருகின்ற போது வடலூரை தாண்டி நம்முடைய மீன் சுருட்டி பக்கத்திலே கூட்ரோடு என்று இருக்கிறது. அங்கே இறங்கி அங்கிருந்து ஒரு 10 ரூபாய் பஸ் டிக்கெட்டை வாங்கி கங்கை கொண்ட சோழபுரம் என்றால் நிறுத்துவார்கள். கும்பகோணம் போகிற ரோடு, ஜெயங்கொண்டம் போகிற வழியிலே இருக்கிறது. அவ்வளவு மகிழ்ச்சியான ஆலயத்திற்கு வந்தோம். இன்னும் வெளியிலே வந்து பார்த்தால் அரச மரம், அந்த அரச மர நிழலில் காற்றடிக்கிறது. அதற்கு அரச மரத்துக்கு எதிரிலே கங்கை கொண்ட சோழபுரம். அரச மரம் எப்படி கம்பீரமாக இருக்கிறதோ, ராஜேந்திர சோழன் அரசனால் கட்டப்பட்ட கங்கை கொண்ட சோழபுரம் பெருவுடையார் கோயில் பிரகதீஸ்வரர் ஆலயம் மிக அற்புதமான ஆலயமாக இருக்கிறது. எல்லோரும் பார்க்க வேண்டிய ஆலயம். தமிழர்களுக்கு பெருமை தேடி தந்த சோழனுடைய கை வண்ணத்தில், கலை வண்ணத்தில் கற்பனைக்கு எட்ட முடியாத அளவுக்கு மிக அற்புதமான செய்து காட்டிய நம்முடைய கங்கை வென்று, கடாரத்தை வென்று, இலங்கையை வென்று, லட்சத்தீவை வென்று நம்முடைய பெரும் தெய்வம் சிவபெருமானுக்காக ஒரு கோயிலை எழுப்பி அந்த கோயிலில் கங்கை நீரை வரவழைத்து சண்டை போட்டு வென்று அங்கிருந்து கங்கை நீரை வைத்து குடமுழுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள் என்று சொன்னால் அதுதான் ராஜேந்திர சோழனுடைய அற்புதமான ஒரு ஆற்றலை உணர முடிகிறது. இதெல்லாம் படையெடுப்பிலே நிறைய அழித்து விட்டார்கள், அந்த பகுதியை அழித்து விட்டார்கள். இருந்தாலும் இன்றும் கம்பீரமாக நிற்கிற ராஜராஜ சோழனுடைய புதல்வன் ராஜேந்திர சோழன் கட்டிய கங்கை கொண்ட சோழபுரத்தை சென்று பார்த்து நாமும் கம்பீரமாக திரும்பி வருவோம். இதை பார்த்தாலே நமக்கு ஒரு உள்ளே ஒரு கம்பீரம் ஏற்படுகிறது. எப்படியெல்லாம் நம்மை தலை நிமிர நிற்க வைத்த நம்முடைய ராஜேந்திர சோழனை நினைப்போம். நாம் அனைவரும் சென்று தரிசனம் செய்வோம். தென்னாருடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.